ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். Maars Media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 31 நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். 3 டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் 4ஆம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் 31 நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னா லாபாதிபதி. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு சூரியன் ரெண்டு பேருக்கும் பகை, சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. ஆனால் சூரியனுக்கு வந்து சுக்கிரன் பகை கிடையாது, சுக்கிரனுக்கு தான் சூரியன் பகை. ஏன் அப்படின்னா அற்புதமான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். என்னென்னா சுக்கிரன் அப்படின்னாலே என்ன? பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்படி அந்த சந்தோஷத்தை எப்படியாவது அனுபவிக்கணும்னே. ஒரு சினிமா பார்க்கணுன்னா எப்படியாவது ஒரு டிக்கெட்டை பிளாக்லேயாவது வாங்கு, அது 300 ரூபா இருந்தாலும் சரி, 500 ரூபா இருந்தாலும் சரி, 1000 ரூபா இருந்தாலும் சரி, வாங்கு போ அப்படிங்கிற மாதிரி. அதாவது சுக்கிரன் பெண் ஸ்தானம், பெண். சூரியன் அப்பா. அப்பா பெண்ணை வந்து இப்படித்தான் வளர்க்கணும், கட்டுக்கோப்பாக வளர்க்கணும்னு நினைக்கிறவர். கரெக்டாக எல்லா அப்பாவும் தந்தையார் ஸ்தானத்தில் இருந்து பாருங்கள். நீங்கள் ஒரு தந்தையார் தனது பெண்களை எப்படி வளர்க்கணும்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டுப்பார். ஏன்னா ஒரு பயம், அந்த பெண் குழந்தைய நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆடவனுக்கு தகுந்த மணவாளனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு பெரிய டென்ஷன் இருக்கும், அந்த குழந்தைய எப்படி பாதுகாக்கணும்னு. அதுதான் பிதுர்காரகராகிய சூரிய பகவான். ஆனால் சுக்கிரன், பெண்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. பெண் குழந்தைகள் ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என்ன செலவானாலும் ஐயா இந்த அப்பாவா சிடு சிடுன்னு இருப்பார், எப்பப்பாரு கோபம், அடிப்பார், மிதிப்பார். ஆனால் எதுக்காக? ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு. ஆனால் எப்போவுமே நல்வழிப்படுத்துகிறோங்கும்போது அந்த பிரச்சனை வரும். ஆக இந்த சூரிய பகவானுக்கு சுக்கிர பகவான் பகை கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கு பெண்ணை ரொம்ப பிடிக்கும். 1000 பெண் குழந்தைகள் இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும் எல்லாரையும். ஆனால் அதே சுக்கிரனுக்கு சூரியன் பகை. ஏன்னா என்னடா இந்த அப்பா வயசான காலத்தில் என்னை போட்டு டென்ஷன் பண்ணிகிட்ருக்காரு, படி படின்னு சொல்லிகிட்டு இருக்காரே தவிர ஜாலியாக இருக்க விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அந்த பகைமை உணர்வு அதான். ஆக இருந்தாலும் இந்த லாபாதிபதி இருக்கும் இடத்தை வைத்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இது வரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துலேருந்து செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்தார். சமாளிப்பு தான். ஏன்னா அஷ்டமராசியில் குரு பகவான் இருந்துட்டு உங்களுக்கு சில ஜில் ஜில் வேலைகளெல்லாம் காமிச்சிட்ருக்கார். கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. துலாம் ராசி என்பர்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சந்தோஷமாக போயிட்டுருக்கா அப்பா நிம்மதியாக இருக்கேன்னு யாராவது ஒருத்தர் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷப்படுறது நான் தான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் துலாம் ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் அடைய போகிறார். சூரியனும் செவ்வாயும் 10ஆம் இடத்துல இருந்து திக்பலம், அற்புதம். இன்னும் தான் உங்களோட ஆட்டமே அதிரடியாக இருக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை கண்டிப்பாக அமையும். அதேமாரி தொழில் வியாபாரத்தை அப்படியே பெருசாக பண்ணணும் அப்படின்னா நிறைய அதேமாரி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் கற்றுப்பீங்க. அந்த கற்றுண்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்படியே அதை வருமானத்தை உண்டாக்குப்பீங்க. கற்றுண்ட விஷயத்தை வருமானமாக ஆக்கிப்பீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்களும் இப்போ அற்புதமான நிறைவேறும். இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாள்லாம் ரியலாகவே ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதேமாரி பங்குச்சந்தை சூப்பராக இருக்கும். பங்கு தந்தை ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையும். அதேமாரி சில பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணம், வீடு மனை வாகனம் இதெல்லாம் அமையும். அதான் சொன்னேன், சுருங்க சொல்லணும்னா உங்களோட ஜீவனம் விருத்தி அடையும். இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரையுமே அனுசரித்து போவீங்க. அதுவே பெரிய பாக்கியம். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் 3, 6 கூடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய வேலைகள் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் 4, 5 குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பொறுமை, இந்த விருந்து கேளிக்கைகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சரி பண்ணிட்டேன்னா போதும். சரியா? மற்றபடி பேசுகிற வார்த்தையில் இது அந்த போகிறோம். வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் திடீர்னு ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும். அந்த ஒப்பந்தத்துக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதுமாரி உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அவங்களோட வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் போகிற மாதிரிலாம் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக திட்டம் பண்ணுறீங்க. இந்த துலாம் ராசியை சேர்ந்த மூத்த அன்பர்கள், வயசில் பெரியவங்கள்லாம் ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு நிம்மதியாக இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து அதுக்காகத்தான் ரிட்டையர்மெண்ட் கொடுப்பாங்க.
எதுக்காகன்னா இந்த உங்களோட மனசை டைவெர்ட் பண்ணிவிட்டு என்ன உழைச்சாச்சு, பேரம்பேத்தி ஆயிடுச்சு, சரி இப்படியே ஜாலியாக வெளியில் போயிட்டு வாங்க, பக்கத்தில் கோயிலுக்கு வெளியில் அப்படி, அதுக்காக தான் ரிட்டையர்மெண்ட். அந்த வகையில் இந்த ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கிற வாழ்க்கெலாம் ஒரு பெரிய இந்த ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். ஆனால் இந்த நேரத்தில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி ஒன்றும் பெரிய இது இல்லை. 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதேமாரி சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அதாவது இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவா, இந்த தனியார் துறையில் கூட இப்போ இடமாற்றம் வந்துடுத்து, நிறைய பிரான்ச் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரான்ச்லேருந்து அந்த பிரான்ச்சுக்கெலாம் மாற்றுறாங்க. அதேமாதிரி பேங்க்கில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மாற்றங்கள் கிடச்சிட்டே இருக்குது. அந்த மாதிரிலாம் சில பேருக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொஞ்சம் பெருசாக பண்ணி வேறு இடத்துக்கு மாற்றலாம், அதாவது இந்த ஸ்கொயர் ஃபீட் பத்தாது, வேறு பெரிய ஸ்கொயர் ஃபீட்டில் நிறைய பண்ணலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கிற வாழ்க்கைலாம் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒன்றும் கூட சோட போகாது. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும். அப்பாடா, எல்லா விஷயத்துலேயும் குழந்தைகள் விஷயத்தில், மனைவி, கணவன், யாராக இருந்தாலும் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் எல்லார்ட்டேருந்தும் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும். மற்றபடி இந்த நேரத்தில் உங்களோட அறிவுத்திறன் விருத்தியாகும். குழந்தைகளுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பரான டைம் இது. நல்ல படிப்பு வரும், நல்ல மார்க் வாங்குவாங்க. இப்போது துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவு ஒன்று போட்டோம் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி. நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல எல்லாருமே பார்த்தீங்க, நிறைய லட்சக்கணக்கில் எல்லாம் பார்த்து ரொம்ப அற்புதமாக இன்னும் போயின்னு இருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்காக ஒரு சிறப்பு பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்க்காதவங்க அவங்களுக்காகவும் அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் பார்க்கலாம். ஆக அந்த ரெண்டு பதிவுக்குமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கலாம். இப்போ இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, இன்னொரு சிறப்பு பதிவு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகிறது. அதையும் பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதனால் அந்த சிறப்பான பதிவையும் பார்த்து நீங்கள் பயனடையணும். இப்போது இந்த சூரிய பகவானின் 31 நாட்கள் கடகராசியில் இந்த லாபாதிபதி ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்க வேண்டும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம். ஆக விழுந்து கும்பிட முடியாது, வெளியிலெல்லாம் உட்காந்துட்டு ரோட்டில் கும்பிட முடியாது, மாடியில் போய் கும்பிடலாம், தப்பு கிடையாது. இப்போ எல்லா இடத்துலையும் மொட்டை மாடி இருந்ததுன்னா தாராளமாக போய் கும்பிடலாம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. சாதாரணமாக அந்த துலாம் ராசி என்பவர்கள் ஆதித்ய ஹிருதயம் ஈஸியாக சொல்லுவீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த ஆதித்ய ஹிருதயம் ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க. நிறைய பேர் அதை வந்து சொல்கிறவங்க தாராளமாக சொல்லலாம், சொல்ல வரலையா தாராளமாக கேட்கலாம்.
ஆக இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த 31 நாட்களும் சூரிய பகவான் லாபாதிபதி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.